சில விஷயங்கள் நம்மளே அறியாமல் கொஞ்ச நாட்கள் முன்னாடி பேசியிருப்போம். ஆனால் அது மறுபடியும் நடக்க போகுது அப்படின்னு உறுதி செஞ்சுட்டா, என்னடா இது நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, அப்போ நம்ம இதை சரியாக கவனிக்கலையேன்னு நினைப்போம். அப்படி தான் இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு இசையமைப்பாளனுடைய வாழ்க்கையிலையும் சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதுதான் இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்பவே ஹாட் டாப்பிக்காக ஓடிட்டுருக்குன்னு சொல்லலாம். யார் அது அப்படின்னா GV Prakash அவர்கள் தான். இவர் வந்து ஒரு சிங்கர், அதே போல் இவர் ப்ரொடியூசராகவும் இருக்கார். நிறைய வந்து பார்த்தோன்னா கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காரு. 1993 ஜென்டில்மேன் தான் இவருடைய முதல் படமாக இருந்தது. அதற்கப்புறமாக ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய ஆர்வத்தில் படிக்க போயிட்டார். 2006 வெயில் மூலமாக மறுபடியும் வந்து இவர் ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. வெயிலோடு விளையாடி அப்படின்ற அந்த பாடல் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவில் ரொம்பவே ஹிட் ஆச்சு. 1987 பிறந்திருக்காரு. 36 வயதாகுது. இவருடைய அப்பா வெங்கடேஷ், இவர் ஜவுளி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. இவங்களுடைய அம்மா காஞ்சனா. மதம் மாறுவதற்கு முன்னாடி அப்படி இருந்தாங்க. அதற்கப்புறம் வேறு பெயரோட இருக்காங்க. A.R. Rahman அவர்களினுடைய மருமகன் அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். அதையும் தாண்டி இவங்க சைந்தவி அப்படின்ற ஒரு பிராமண பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. 8th படிக்கும்போதும் இருந்தே வந்து பார்த்தோன்னா இவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. என்ன அது அப்படின்னா GV அவர்கள் வந்து 10ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது அங்கே இருந்த ஒரு நண்பர் இந்த மாதிரி ஒரு பொண்ணு நல்லா பாடுவாங்க, அவங்கள நம்மளுடைய மியூசிக் ட்ரூப்பில் சேர்த்துக்கலாம், நம்மளுக்குன்னு பெனிஃபிட் தான் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லி சைந்தவியை எங்கே போனாலும் சரி அங்கே வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு, பாட வச்சிருக்காரு. இவங்களுடைய காம்பினேஷன் ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆக போகிற இடம் எல்லாமே இவங்களுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. அதற்கப்புறம் அவங்கள வச்சே இவர் வந்து பாட வச்சிருக்காரு. கீபோர்டு இவர் ப்ளே பண்ண அவங்க பாட ஆரம்பிச்சிருக்காங்க. 12 வருஷத்துக்கு அப்புறமாக இருவரும் வந்து பார்த்தோன்னா காதலை வீட்டில் சொல்லி சம்மதத்தோடு வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை வந்து பார்த்தோன்னா 7 வருஷத்துக்கு அப்புறமாக தான் பிறக்கிறாங்க. பிறகு குழந்தை மாறினதுக்கு அப்புறமாக இவர் நடிக்க எப்போ உள்ளே போக ஆரம்பித்தாரோ அப்போ இருந்தே அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே மாறிடுச்சு. அதாவது பாசம் ரொம்பவே காட்டக்கூடியவர் ஆளே மாறி போயிருந்திருக்காரு. பொது மேடைகளில் இவர் எப்பொழுதுமே பேசும்போது ரொம்பவே ஸ்ட்ராங்கான விஷயத்தை தான் பேசுவார். அது என்ன அப்படின்னா சமூக சீர்திருத்தம் இருக்கக்கூடிய கருத்துக்களை பேசுவார். ஏன்னா இவங்களுடைய மதுரையில் வந்து பார்த்தோன்னா ரொம்பவே சில விஷயங்களை அழுத்தமாக, அதுவும் இவருக்கு பிடிக்காத மாதிரி பேசுவாங்களாம். அது அவருக்கு பிடிக்கவே செய்யாது. அதனாலேயே அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நச்சுன்னு பதில் சொல்லணுன்றதுக்காகவே நிறைய விஷயங்களை அவர் பண்ணுவாராம். இன்னொன்று, அவங்க கூட்டு குடும்பமாக தான் இருந்திருக்காங்க. அடிக்கடி மாமியாருக்கும் இவருக்கும் சண்டை விவாதங்கள் வந்துக்கிட்டே இருக்குமா. இவருடைய முதல் படம் பென்சில். இவர் அதில் நடிக்கும் பொழுதே இவருக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, மியூசிக் மட்டும் பண்ண வேண்டியதானே, ஏன் இவர் இதெல்லாம் பண்ணுறாருன்னு சொன்னாங்க. அதற்கப்புறம் டார்லிங் திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சது. தொடர்ந்து நிறைய திரைப்படங்களில் இவர் ஆக்டராகவும் மியூசிக் டைரக்டராகவும் ஒர்க் பண்ண ஆரம்பித்தார். ப்ரூஸ்லி, நாச்சியார், சிவப்பு பச்சை மஞ்சள், த்ரிஷாலினா நயன்தாரா அப்படின்னு பல படங்களில் இவர் நடிக்க ஆரம்பித்தார். அதில் கயலானந்தி அவர்கள் கூட நடித்த த்ரிஷாலினா நயன்தாரா அப்படின்ற படத்தில் ரொம்பவே நெருக்கம் காட்டியிருப்பார். அதில் முன்னாடி ரொம்பவே காமெடி கலந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்ஸ் அள்ளி தெளிச்சுட்டாங்க. இது தெரிஞ்சுதான் நான் படத்தை நடிக்க மாட்டேன்னு கயலானந்தி அவர்கள் பேட்டியில் சொல்ல, இது மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக மாறி இவருடைய டிவோர்ஸுக்கு அடிவகுத்தது அப்படின்னு சொல்லலாம். இதையும் தாண்டி தைராய்டு பிரச்சனை வர ஆரம்பிக்க மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காங்க சைந்தவி. கணவரும் வந்து சரிவர கண்டுக்கறல, அவர் வந்து முன்னாடி இந்த மாதிரி இல்லை, பாசம் காட்டுறதில்ல, குழந்தை பிறந்ததுக்கு முன்னாடி மாறிட்டார் அப்படின்னு பல விஷயங்கள் அவங்களுடைய மனநிலையை ரொம்பவே பாதிச்சிருக்கு. அதோட அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் அவங்க ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய மென்டல் பீஸுக்காகவே இந்த மாதிரி நம்ம ஒரு கரெக்டான முடிவை எடுத்தே ஆகணும் அப்படின்னு தான் சைந்தவி அவர்கள் வந்து பார்த்தோன்னா டிவோர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வந்து தனியாக பிரிஞ்சு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பலரும் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான கருத்துக்களை சொல்லி வந்துட்டுருக்காங்க. லைஃப்பில் இந்த மாதிரி இருக்கவே கூடாது அப்படின்னு. இதே போல் ஒரு ப்ரொடியூசர் அவர்கள் வந்து பார்த்தோன்னா ஒருத்தரை திருமணம் பண்ணால் கடைசி வரைக்கும் அவங்க கூட தான் வாழணும், அதுதான்ப்பா முறை அப்படின்ற மாதிரி ரொம்பவே அவருடைய வேதனையை தெரிவிச்சிருக்காரு. A.R.ரஹ்மான் அவர்கள் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணியும் கூட இரண்டு பேருமே கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லி வராங்க. நிறைய கோல்டு மெடல்களை வாங்கியிருக்காரு, பெரிய பெரிய டேரக்டர்கள் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, மியூசிக் டைரக்டர் கூட இருந்திருக்கிறாரு, அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு, 1000 ஸ்டேஜ் லைட் மியூசிக்கை கூட இவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு பலருமே இவரை பாராட்டி வந்தாலும் கூட இந்த ஒரு விஷயத்தில் அவர் ஏன் இப்படி இருக்காருன்னு பலருக்கும் கேள்விகள் எழுந்துட்டு தான் இருக்குது. ஒரே ஒரு முறை வந்து பார்த்தோன்னா இவர் பேட்டியில் கூட வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார், அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க தான் வாழணும், மூணாவதாக ஒரு ஆளை யாராவது நீங்கள் உள்ளே விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய லைஃபு கேள்விக்குறிதான். அப்போ யாருக்குமே அது தெரியல. ஆனால் இப்போ அதை எல்லாரும் அதை வந்து கம்பேர் பண்ணி பார்த்து வந்துட்டுருக்காங்க. இன்னொரு விஷயம், இவருக்கு முதல் ஃபர்ஸ்ட் லவ் அப்படின்னா அது கிரிக்கெட் தானா. வீட்டுக்கு தெரியாமல் சைதாப்பேட்டை கிரவுண்டில் நிறைய முறை ஆடி வீட்டில் போய் அடி வாங்கியிருக்காராம். ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் கூட வந்து பார்த்தோன்னா 2 பாடல்கள் அவர் பண்ணியிருப்பார். ஒன்று அந்நியன், இன்னொன்று உன்னானே உன்னாலேல. அதையெல்லாம் தாண்டி சைந்தவி அவர்களை மதராசப்பட்டினம் படத்தில் தான் முதன் முதலாக அறிமுகப்படுத்தி வச்சிருப்பார் GV Prakash அவர்கள். அதாவது ஆறு உயிரே அப்படின்ற பாடல், அதை யாராலையும் அவ்வளோ எளிதாக மறந்துவிட முடியாது. இதைத் தொடர்ந்து தெரி, தலைவா, அசுரன், சூரரை போற்று, மயக்கம் என்ன அப்படின்னு பல படங்களில் இருவருமே இணைந்து பணியாற்றியிருப்பாங்க. அதற்கப்புறம் ஆடுகளம் அப்படின்றது GV Prakash அவர்களுக்கு ரொம்பவே பிடித்த ஒரு படம். அதில் வரக்கூடிய எல்லா பாடலுமே ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ GV Prakash அவர்களும் சைந்தவி அவர்களும் பிரிய போகிறாங்க அப்படின்னு பலரும் சொல்லி வரக்கூடிய விஷயமானது ரொம்பவே வேதனையாக இருக்குங்க. என்னடா இது, நல்ல குடும்பம் சின்ன சின்ன விஷயத்துக்கு சினிமாவால் பிரிய போகுதா, அவர் பழகின பழக்கத்துக்காகவா, இல்லை அது என்னதான் நடந்திருக்கும், ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது, தொடர்ந்து இப்படி எல்லோருமே நம்மளுக்கு ஷாக் மேலே ஷாக் கொடுத்துட்ருக்காங்க, அட போங்கப்பா நீங்களுமான்ற மாதிரி எல்லோரும் கேட்டு வந்துட்டுருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.